இறைவனை நோக்கி மன்றாடுவோம். என்னை அல்லாமல் உங்களாலே ஒன்று செய்து கொள்ள முடியாது என்று சொல்லி போன எங்கள் இறைமகனார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த வேளையிலும் கூட உம்முடைய சகாயத்தை நாடினவர்களாக நாங்கள் வந்திருக்கிறோம் ஐயா. நீர் எங்கள் வாழ்க்கையை பக்குவப்படுத்த வேண்டுமாய் நாங்கள் மன்றாடுகிறோம். இதை நாங்கள் கேட்டு மகிழ, இதை நாங்கள் பாடி மகிழ, இதை சிந்தித்து இன்புற, எல்லாவற்றுக்கும் மேலாக கேட்டவைகளை நாங்கள் கடைபிடித்து ஒழுக, உமக்கு பிரியம் உண்டாக வாழ எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
நடனமாடி ஸ்தோத்தரிப்பே நாதா நான் உம்மை துதிப்பே. நடனமாடி ஸ்தோத்தரிப்பே நாதா நான் உம்மை துதிப்பே. கைத்தாள ஓசையுடன் கர்த்தா நான் உம்மை துதிப்பே. கைத்தாள ஓசையுடன் கர்த்தா நான் உம்மை துதிப்பே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆமென். சந்தோஷமா. ஆமென், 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 ஆமென். காண்பவரே காப்பவரே கருணை உள்ளவரே. அப்படியே சொல்லுவோமா? காண்பவரே காப்பவரே கருணை உள்ளவரே, காலமெல்லாம் வழி நடத்தும், காலமெல்லாம் வழி நடத்தும் கண்மலையே ஸ்தோத்திரம் ஐயா, கண்மலையே ஸ்தோத்திரம். நடனமாடி ஸ்தோத்தரிப்பே நாதா நான் உம்மை துதிப்பே. நடனமாடி ஸ்தோத்தரிப்பே நாதா நான் உம்மை துதிப்பே. கைத்தாள ஓசையுடன் கர்த்தா நான் உம்மை துதிப்பேன். கைத்தாள ஓசையுடன் கர்த்தா நான் உம்மை துதிப்பேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. வல்லவரே நல்லவரே கிருபை உள்ளவரே. நீங்கள் சொல்லும் போதே அவர் உங்களுக்கு வல்லவராக இருப்பார். ஆமென். உங்களுக்கு அவர் நல்லவராக இருப்பார். உங்களுக்கு கிருபை கொடுக்கிறவராக இருப்பார். அப்படியே சொல்லுங்க, வல்லவரே நல்லவரே கிருபை உள்ளவரே, வாரங்களெல்லாம் தருபவரே, வாரங்களெல்லாம் தருபவரே, வாழ்வது உமக்காக ஐயா, வாழ்வது உமக்காக. நடனமாடி ஸ்தோத்தரிப்பே நாதா நான் உம்மை துதிப்பே. ஓ நடனமாடி ஸ்தோத்தரிப்பே நாதா நான் உம்மை துதிப்பே. கைத்தாள ஓசையுடன் கர்த்தா நான் உம்மை துதிப்பே. Thank you. Oh thank you. நான் உம்மை துதிப்பேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அற்புதரே அதிசயமே ஆலோசனை கர்த்தரே.
Innisaiyil Narseithi என்ற நிகழ்ச்சியை பார்க்கின்ற உங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாட்களிலும் நமக்கு தெரிந்தவர்கள், உற்றார்கள், உறவினர்கள் இந்த நாளை காணாவிட்டாலும் நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் கிருபையாய், ஈவாய், தயவாய் நம்முடைய ஆயுசு நாட்களை கூட்டிக் கொடுத்து இந்த நாளை காணச் செய்த தேவனுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகின்றார். அன்றைய நாட்களிலே நடனமாடி ஸ்தோத்தரிப்பேன் என்று சொல்லி நல்ல ஒரு பாடலை தந்தை பெர்க்மான்ஸ் அவர்கள் இயற்றியுள்ளார்கள். தாவீது ராஜா நடனத்தோடு கூட ஆண்டவரை உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பதாக அவர் ஆடி பாடி நடனமாடி கொண்டு வந்தார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கின்றோம். அதேதான் தந்தை பெர்க்மான்ஸ் அவர்கள் அழகாக பாடல் பாடியிருக்கின்றார்கள்.
அதையே சங்கீதக்காரன் 150ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்திலே, ஓசையுள்ள கைத்தாளங்களோடும் அவரை துதியுங்கள், பேரோசையுள்ள கைத்தாளங்களோடும் அவரை துதியுங்கள் என்று சொல்லி சங்கீதக்காரன் ஆண்டவரை துதிக்க சங்கீதம் வாத்தியங்களோடு கூட துதிக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகின்றார். நான் வேடிக்கையாக சொல்லுவேன், பாடலோடு கூட வாத்திய கருவிகளும் சேர்ந்தால் எவ்வாறு சாப்பாடுக்கு உப்பு போடுவது போல, உப்புள்ள சாப்பாடை போல பாடலுக்கு வாத்திய கருவிகள் தேவை என்று நான் வேடிக்கையாக சொல்லுவேன். அதையே தான் அழகாக சங்கீதம் 150ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்திலே சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக என்று சொல்லி சங்கீதக்காரன் எழுதுகின்றார். இந்த நாட்களிலே அதிகாலை வேளையிலே நாம் பார்க்கின்றோம், காகங்கள் அழகாக கத்தி கூறுவதை நாம் பார்க்கின்றோம். நான் வேடிக்கையாக நினைப்பேன், விடிந்து விட்டது என்று சொல்லி தேவனை துதிக்கின்ற இந்த காகத்து கூட்டத்தை நான் நினைப்பேன். ஆகாயத்து பறவைகளை கவனித்து பாருங்கள் என்று சொல்லுகின்றார். சாதாரணமாக பார்ப்பதற்காக அல்ல, நீங்கள் கவனித்து பாருங்கள் என்று சொல்லி அழகாக ஆண்டவராகிய இயேசு சொன்னார். நம்முடைய வாழ்க்கையிலே சங்கீதம் 103ஆம் சங்கீதம் 22ஆம் வசனத்திலே, கர்த்தர் ஆளுகிற எவ்விடங்களிலும் உள்ள அவருடைய சகல கிரியைகளே அவரை ஸ்தோத்திரியுங்கள் என்று சொல்லுகின்றார். எல்லா ஜீவன்களும் ஆண்டவரை துதிக்க வேண்டும் என்று சொல்லி சங்கீதக்காரன் விரும்புகின்றார். தந்தை பெர்க்மான்ஸ் அவர்கள் வல்லவரே, நல்லவரே, கிருபை உள்ளவரே என்று சொல்லுகின்றார். தேவன் வல்லவர் என்பதை குறித்து மத்தேயு 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே யோவான் ஸ்நானகன் மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினாலே உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராய் இருக்கின்றார் என்று சொல்லுகின்றார். அவருடைய பாதரட்சைகளின் வாரை அவிழ்ப்பதற்கு கூட நான் பாத்திரன் அல்ல என்று சொல்லி தன்னை தாழ்த்துகின்றார். எனக்கு பின்னால் வரக்கூடிய இயேசுவானவர் என்னை விட வல்லவர் என்று சொல்லி இயேசுவானவரை குறித்து முதலாவதாக சாட்சி கொடுக்கின்றார். அதையே பவுல் 2 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே கிறிஸ்து எனக்குள்ளே பேசுகிறார் என்பதற்கு அத்தாட்சி தேடுகிறீர்களே, அவர் உங்களிடமாய் பலவீனர் அல்ல, உங்களிடத்திலே வல்லவராயிருக்கிறார் என்று சொல்லி பவுல் அழகாக சொல்லுகின்றார். தேவன் வல்லவர் என்று பவுல் தெளிவாக சொல்லுகின்றார். அதே எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே அவர் சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கின்றார் என்று சொல்லுகின்றார். ஆண்டவருக்கு அநேக வேளைகளிலே சோதனை வந்தது. அப்படிப்பட்ட சோதனை முதலாம் ஆதாம் செய்த கீழ்ப்படியாமையின் காரணமாக இரண்டாம் ஆதாமாக விண்ணுலகை விட்டு இந்த மண்ணுலகில வந்து ஆண்டவராகிய இயேசு நமக்காக பலியானார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அவர் நம்முடைய பாடுகளுக்காக வேதனைகளுக்காக உதவி செய்ய வல்லவர் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம்.
அதையே நல்லவர் என்பதற்கு சங்கீதம் 9ஆம் சங்கீதம் 9ஆம் வசனத்திலே, சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர் என்று சொல்லுகின்றார். அடுத்த வசனத்திலே, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறீர்களே என்று சொல்லி வாசிக்கின்றோம். நாம் ஆண்டவரை தேடும் பொழுது நம்மை கைவிடாத தேவன் இயேசுவானவர் ஒருவர் மாத்திரமே. அதே சங்கீதக்காரன் 16ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்திலே, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகின்றார். சங்கீதம் 91ஆம் சங்கீதம் 11ஆம் வசனத்திலே, உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று சொல்லுகின்றார். நம்மை பாதுகாக்க தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று சொல்லுகின்றார். காண்பவர் நம்மை அவர் தினந்தோறும் பார்க்கின்றார். நம்மை பார்க்கவில்லை என்று நினைக்கக்கூடாது. நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, கர்த்தரின் கண்கள் எவ்விடத்திலிருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது என்று சொல்லுகின்றார். நாம் நான்கு சுவருக்குள்ளாக நாம் என்ன செய்கிறோம் என்று சொல்லி நாம் நினைக்கக்கூடாது. அவருடைய கண்கள் நம்மை பார்த்து கொண்டே இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியை பார்த்தவங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். அதோடு மாத்திரமல்ல, நீடிய பொறுமையாக இருந்து இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட யோபு வாழ்க்கை வரலாறு, மாமியாரோடு ஒட்டி கொண்ட ரூத் வாழ்க்கை வரலாறு, பாதை தவறி போன யோனா வாழ்க்கை வரலாறு, மிஷனரி ராக்லண்ட் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு ஆகியவற்றை ஒளி ஒளி காட்சியாக 25 பேர் கொண்ட குழுவாக உங்கள் பகுதியிலே வந்து சங்கீதக்காரன் சொன்னது போல என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்த நாமத்தை உயர்த்த என்ற வேத வசனத்தின்படி இந்த நிகழ்ச்சியை தாங்க உங்களை அன்பை அழைக்கின்றோம். மீண்டும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து உங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நல்ல ஒரு ஜெபத்தை கேட்டு பிற்பாடு அழைத்து நாங்கள் உங்கள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்க காத்திருக்கிறோம். நன்றி.
ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் காண்கிற தேவனாய் இருக்கிறீர். ஆண்டவரே, எங்களுடைய உள்ளான நிலையை அறிந்த தேவனாய் இருக்கிறீர். ஒவ்வொரு செயலையும் ஆண்டவரே அப்பா, நாங்கள் எப்படி செய்கிறோம், எவ்விதமாய் நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம் என்றெல்லாம் நீர் பார்த்து கொண்டே இருக்கிறீர் அப்பா. நீர் எவ்வளவு வல்லமை உள்ளவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில நீர் செய்ய நினைத்திருக்கிற காரியங்கள் எவ்வளவு பெரிதானவைகள் அப்பா. ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியில பங்கு கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில உம்முடைய வல்லமையை விளங்க பண்ண வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீர் நல்லவராய் இருக்கிறீர் என்பதை ஒவ்வொருவரும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ருசித்து ருசித்து ஆண்டவரே உம்முடைய புகழை ஆண்டவரே அப்பா சொல்ல நீர் கிருபை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த வேளையில ஆண்டவரே ஒவ்வொருத்தருடைய உள்ளத்திலும் இருக்கிற பாரங்கள், கவலைகள் ஆண்டவரே, வேதனைகள், இவைகள் எல்லாவற்றையும் உம்மிடத்திலே கொடுத்து விட்டு அப்பா நீர் நல்லவராய் இருக்கிறீர் என்பதையும் ஆண்டவரே உம்முடைய வல்லமையை கொண்டு இந்த விதமாய் இருக்கிற இடையூறுகள், கஷ்டங்களை எல்லாம் நீர் அகற்றி போடுகிறீர் என்பதை அனுபவிக்க நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, எவ்வளோ நாட்களாய் எதிர்பார்த்து இருக்கிற காரியங்கள், எவ்வளோ நாட்களாய் ஆண்டவரே அப்பா கர்த்தர் எங்களுக்கு இறங்கி இந்த காரியத்தில் விடுதலை தர மாட்டாரா என்று சொல்லி ஜெபித்து கொண்டிருக்கிற காரியங்கள், இவைகளை நீர் கண்ணோக்கி பார்க்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் காண்கிற தேவன் என்றபடினாலே நீர் ஆண்டவரே அவர்கள் ஒவ்வொருவரையும் சுகப்படுத்த, நீர் ஒவ்வொருவரையும் பலப்படுத்த, ஒவ்வொருவரையும் விடுதலையாக்கி இயேசுவின் நாமத்திலே ஆண்டவர் இந்த பூமியிலே அவர்கள் ஒவ்வொரு காரியத்திலும் சத்ருவின் கிரியைகளின் மேலே வெற்றி சிறக்க பண்ண நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு இருதயங்களின் மேலும் ஆண்டவரே அப்பா தேவ சமாதானத்தை ஊற்றியருளும் ஆண்டவரே. தேவ ஆவியானவர் ஆட்கொண்டு அவர்களை ஆட்கொண்டு வழி நடத்த நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரங்களிலே ஒப்புவிக்கிறோம் அப்பா. நீர் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். இயேசுவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.